மக்கள் விரோத பாரதிய ஜனதா கட்சியுடனான கூட்டணியின் சூட்சுமத்தை உணர்ந்து முதலமைச்சர் ரங்கசாமி மக்களுக்கான ஆட்சியை புதுச்சேரியில் நடத்த வேண்டும் என்றும், மேலும் மாநில வளர்ச்சியில் மட்டுமே கவனம் செலுத்தி மாநிலத்தை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்ல முதலமைச்சர் ரங்கசாமி முன்வர வேண்டும் என்றும் சுயேட்சை எம்எல்ஏ நேரு இவ்வாறு செய்தியாளர்கள் மத்தியில் கேட்டுக் கொண்டுள்ளார். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பொதுநல அமைப்புகளின் கருத்தை ஏற்று இந்தியா கூட்டணி வாக்களித்து வெற்றி பெற செய்த புதுச்சேரி மக்கள் அனைவருக்கும் தனது நன்றியை தெரிவித்துக் கொண்ட அவர், தேசிய தலைவர் ராகுல் காந்தி மற்றும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் உள்ளிட்டோருக்கு நன்றி தெரிவித்தார்.
ஒரு ஆட்சி எப்படியெல்லாம் செயல்படக்கூடாது என்பதை உணர்த்தும் விதமாக இந்த பிஜேபி என்ஆர் கூட்டணி அரசுக்கு மக்கள் தகுந்த பாடம் புகட்டியிருக்கிறார்கள். அதை அவர்கள் உணர்ந்து வருங்காலத்தில் ஆட்சியை நல்ல முறையில் நடத்த மக்கள் அவர்களுக்கு உணர்த்தியிருக்கிறார்கள். இதை அவர்கள் உணர வேண்டும். குறிப்பாக நமது முதல்வர் என்ஆர் அவர்கள் கட்சியை தொடங்கிய போது மாநில தகுதி பெற வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளோட கட்சி தொடங்கி எல்லோரும் மனதிலும் இடம்பெற்று அதன் மூலம் ஆட்சிக்கு வந்தார். ஆனால் பிஜேபி கூட்டணி அரசு ஆட்சி ஏற்பட்ட பின் அந்த அவரின் கோரிக்கையை நீர்த்து போக செய்துவிட்டார். இருந்தும் பொது அமைப்புகளாகிய நாங்கள் அவரை தொடர்ந்து வலியுறுத்தியும்.
முதலமைச்சர் ரங்கசாமி கட்சி துவங்கிய காலத்திலிருந்து புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கேட்டு வலியுறுத்தி வந்த நிலையில் புதுச்சேரியில் பாரதிய ஜனதா கூட்டணியுடனான ஆட்சி ஏற்பட்ட பிறகு மாநில அந்தஸ்து குறித்து அவர் வாய் திறக்காமல் மௌனம் காத்து வருவதை சுட்டிக்காட்டிய நேரு எம்எல்ஏ, புதுச்சேரியை மாநில நிதி கமிஷனில் சேர்ப்பது, மின்துறை தனியார் மயமாக்குதல் மற்றும் கடன் தள்ளுபடி உட்பட பல்வேறு விவகாரங்களில் மக்களுக்கு அரசு மிகப்பெரிய துரோகத்தை செய்ததாக குற்றம் சாட்டினார். புதுவையில் அனைத்து துறைகளிலுமே லஞ்சம், ஊழல் உள்ளிட்டவை தலைவிரித்து ஆடும் நிலையில் ஸ்மார்ட் சிட்டி திட்டம் சரியாக பயன்படுத்தாமல் அது ஃபெயிலியர் திட்டமாக மாறியுள்ளதை சுட்டிக்காட்டினார். மேலும் நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடி புதுச்சேரி வந்தபோது பெஸ்ட் புதுச்சேரியாக மாற்றுவேன் என்று கூறினார். ஆனால் தற்பொழுது ஒஸ்ட் புதுச்சேரியாக மாறியுள்ளதை சுட்டிக்காட்டிய நேரு எம்எல்ஏ, புதுச்சேரியில் ரேஷன் கடையை திறக்காமல் மக்களை வஞ்சித்தது, அரசு ஊழியர் நலன், காலி பணியிடம் நிரப்பாதது, மக்கள் பிரச்சனைகள் தீர்க்காதது, கடந்த 3 ஆண்டுகளில் மாநில வளர்ச்சிக்கு எதுவுமே செய்யாதது போன்ற விவரங்களால் தான் பாஜக படுதோல்விக்கு காரணம் என்று சுட்டிக்காட்டினார். தொடர்ந்து ஆட்சியாளர்களின் மெத்தன போக்குடன் மக்கள் மீது அக்கறை இல்லாமல், மாணவர்கள் மீது அக்கறை இல்லாமல் செயல்பட்டால் வருகின்ற 2026ஆம் ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தலிலும் இதேபோல் தோல்வியை தழுவ நேரிடும் என்றும் எச்சரிக்கை விடுத்தார். அண்மை செய்திகள் மற்றும் பல்வேறு தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil News Voice சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.